சூடுபிடிக்கும் தேர்தல் களம். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகி வரும் சூழ்நிலையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ன செய்யப் போகிறது என்பதை அறிய அதிமுக கூட்டணியும் திமுக கூட்டணியும் ஆவலோடு உள்ளன. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு பிறகு நடக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தாறு என்பதால் தேமுதிக எந்த அணியில் இடம்பெறப் போகிறது என்பது தமிழக அரசியல் களத்தில் சுடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தல்களில் தேமுதிக தனித்தும் கூட்டணி அமைத்தும் கூட்டணியிலும் தேர்தலை சந்தித்தும் உள்ளது. தேமுதிக தமிழகத்தில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சி என்பதை பல தேர்தல் முடிவுகள் நிரூபித்துள்ளது. பிறகு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடல் நலம் பாதிப்பு ஏற்பட்ட போது தேமுதிக தமிழக அரசியல் களத்தில் பல சரிவுகளை சந்தித்துள்ளது. கேப்டனின் மறைவுக்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தினமும் கேப்டன் ஆலயத்திற்கு வருகை தந்து கேப்டனை தரிசனம் செய்கின்றனர். அந்த வகையில் மீண்டும் மக்கள் பார்வை தேமுதிக மீது விழுவதை அரசியல் ஆலோசகர்கள் கணித்து வருகின்றனர். தேமுதிகவின் பலம் இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பதினொன்று இல் இருந்தது போலவே மீண்டும் உள்ளது. ஆகையால் தேமுதிக செல்லும் கூட்டணியே மகத்தான வெற்றி கூட்டணியாக அமையக்கூடும் என்பதால் திமுக அதிமுக கூட்டணியில் உள்ள அரசியல் ஆலோசகர்கள் தேமுதிகவை தங்கள் பக்கம் கொண்டு வர பல வியூகங்களை அமைத்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாகத்தான் சமீபத்தில் நடந்த தேமுதிக பொதுச் செயலாளர் premalathavijayakanth அவர்களை அரசியல் ஆலோசகர்கள் அவர்களின் சந்திப்பு அமைந்துள்ளது. இந்த தேர்தலில் தேமுதிகவை நமது கூட்டணியில் கொண்டு வந்து நிச்சயம் வெற்றி பெற்று தொடர்ந்து இரண்டாவது வெற்றியை பெற வேண்டும் என்பதால் திமுக கூட்டணியானது தேமுதிகவிற்கு அதிக சீட்டுகளை ஒதுக்க முன் வந்துள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுக கூட்டணியானது இந்த தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெற்றே ஆகஸ்ட் வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் தேமுதிகவிற்கு ஜெயலலிதா காலத்தில் வழங்கப்பட்ட அதே அளவு நாற்பத்தொன்று சீட்டை ஒதுக்கி தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் தேமுதிகவோ சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருப்பதால் தேர்தல் கூட்டணியை பிறகு பார்த்துக் கொள்வோம். தற்போது மக்கள் பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு களத்தில் அவற்றிற்காக மட்டுமே களப்பணி செய்வோம் என்று தேமுதிக தெரிவித்துள்ளது. தேமுதிகவின் கட்டமைப்பை இன்னும் வலிமையுடன் செயல்படுகிறது. மேலும் கட்சி வளர்ச்சி பெற செய்ய என்ன என்ன செய்ய வேண்டுமோ அவற்றிற்கு கவனம் செலுத்துவோம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் தெரிவித்தார். தேமுதிக அமைக்கும் கூட்டணிக்கு எதிர்பார்ப்புகள் மிகுதியாக உள்ளது.